குடினே, நான் ஒண்ணும் பேசல, நீ வந்து நடந்துக்கிட்டதான் சொல்றேன்.
காசை கொடுத்ததுதான் நான் கேட்டு வாங்கினேன்.
சரி சரி விடுனே, தண்ணியை குடினே, போன கதையே பேசுற.
அது எவ்வளவு நாள்?
தண்ணியா குடி, தண்ணியா குடி.
அங்கிள், என்ன எங்க அம்மாவை பார்த்து கண்ணடிக்கிறீங்க?
தேவையில்லாம வாழ்க்கையில விளையாடாத. கூப்பிட்டாங்கிறதுனால வந்த.
அம்மா எனக்கு புரிஞ்சிச்சு, உங்க வாழ்க்கையில நான் விளையாடக்கூடாதாமா.
உனக்கு ஏதாவது விளங்குதா? நீ என்னை பார்த்து கண்ணடிக்கிறேன் பிளேயிங் சுடுன்னு சொல்ற.
இந்த மூஞ்ச பார்த்து நான் கண்ணடிக்கிறேன், இந்த மூஞ்ச பார்த்து நான் கண்ணடிக்கிறேன்.
ஏய்
அவங்கள போய் நம்ம வந்து இத மாதிரி
என்னமோ டவுட்டா இருக்கு உங்க ரெண்டு பேர் மேலயும்.
வாய் மூடு.
கள்ள தொடர்பா? கள்ள தொடர்பா?
சொல்லிவிட்டேன்.
ஒருவேளை இருக்குமோ?
ஹாய் கைஸ், நம்ம Nagai three sixty men's open பண்ணி இதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்ப நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். So Nagai three sixty men's visit பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல Nagai three sixty men's Karaikal type பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். So Nagai three sixty men's visit பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க.
அங்கிள், ஏன் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? மேல வரலாம்ல? வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு வீட்டுக்கு வந்து, ஏன் வர மாட்டீங்க?
ஆமா, வந்து என்னதான் பண்றது?
ஏன் அங்கிள் இப்படி சொல்றீங்க?
இப்ப நான் வரலப்பா.
வாங்க அங்கிள் வீட்டுக்கு.
ஆமா, காசை வாங்கினதுல இருந்து உங்க அம்மா சரியா மூஞ்சி கொடுத்து பேச பேசுறது.
சரி விடுங்க, இவ்வளவு நாள் நீங்க வீட்டுக்கே வரல, ஆனா கீழே தான் இருக்கீங்க, பேச கூட மாட்டீங்க.
என்னத்த சொல்றது?
எனக்கு என்னத்துக்கு வம்பு?
நீங்க வாங்க, நான் கூட்டு போறேன்.
தேவையில்லாம.
அம்மா, அம்மா
வந்தாலே சண்டை வருது.
இன்னும் வரல எங்க அம்மா. வாங்க வந்து உட்காருங்க, வாங்க.
ஆமா.
அம்மா, யார் வந்திருக்கா பாரு.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
போய் அங்கிளுக்கு டீ காஃபி போட்டு எடுத்துட்டு வா, ரொம்ப நாள் வீட்டுக்கே வரல.
ஆமா, உங்களுக்கு டீ காபி கொடுக்க தான் வந்திருக்காங்க.
உட்காருங்க அங்கிள்.
ஆமா, நீ காசை கொடுத்து எங்களை அவ்வளவு கேவலப்படுத்துற தெரியாதா? இப்ப என்ன தெரியுமா, இப்ப எதுக்கு கூட்டிட்டு வந்தேப்பா? நான் வீட்டுக்கே வராதுன்னு சொன்னேன் உன்னைய.
கூப்பிட்டுச்சின்னு வந்தேன். இது என்ன தப்பா?
சரி சரி சரி, நீ போய் காஃபி கொண்டு வா.
இந்த மாதிரி இருப்பா, தங்கச்சி மாதிரி இருப்பா, அஞ்சாயிரத்தை கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் கேவலப்படுத்துற.
ஆமா, வட்டி
போமா.
டென்ஷன் படுத்துட்டே வருது நமக்கு.
அம்மா அப்படிதான், நீங்க இறங்கி போனோம்.
நான் என்ன இறங்கி போறேன்? இறங்கி விடுறதா ஏற்றி விட்ட வச்சிருக்கேன்.
சரி இந்தா குடினே, நான் ஒண்ணும் பேசல, நீ வந்து நடந்துக்கிட்டதான் சொல்றேன்.
காசை கொடுத்ததுதான் நான் கேட்டு வாங்கினேன்.
சரி தண்ணியை குடி.
அது எவ்வளவு நாள்?
சரி விடுனே, தண்ணியை குடி, போன கதையே பேசுற.
தண்ணியா குடி, தண்ணியா குடி.
அங்கிள், என்ன எங்க அம்மாவை பார்த்து கண்ணடிக்கிறீங்க? அம்மா உன்னை பார்த்து கண்ணடிக்கிறாருமா.
ஏய், சீ, வாயை கழுவு.
தகப்பன் மாதிரி நம்ம கூட பிறந்தது மாதிரி அதை போய் இந்த மாதிரி இதாக பண்ற.
அங்கிள் பாரு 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 கண்ணடிக்கிறாரு.
கோத்து விடுது பாரு பைபிள்ல.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஐய் மூடு, பெரிய மனுஷன் அப்படிலாம் பேசாத சொல்லிட்டியாமா.
அம்மா உனக்கு அம்மா பிளேன் கிஸ் கொடுக்குறாருமா.
ஏய்
தேவையில்லாம வாழ்க்கையில விளையாடாத. கூப்பிட்டாங்கிறதுனால வந்த.
அம்மா எனக்கு புரிஞ்சிச்சு, உங்க வாழ்க்கையில நான் விளையாடக்கூடாதாமா, உங்க வாழ்க்கையில நான் விளையாடக்கூடாதாமா.
அடிச்சு பிடிக்கிறியம்மா.
உன்ன அங்க வச்சிருக்காரு. உன் தலைக்கு மேல.
உன் தலை கம்முன்னு இருக்கிறியா? பாவம் பெரிய மனுஷன் வந்தாரு. உன் வாயை வச்சு ஒழுங்காரு, வாயை வச்சு குளிச்சு போய் முடிச்சாரு.
அம்மா உமா கொடு, உமா கொடுக்குறாருமா.
நான் மற்றவங்கள்ட்ட காசு கொடுத்தா கன் மாதிரி வந்து சேரும்.
அட நீ சும்மா இரு. நம்ம பார்த்தா உன்னை பத்தி என்ன சொல்லிருக்கா தெரியுமா உனக்கு? உனக்கு ஏதாவது விளங்குதா? நீ என்னை பார்த்து கண்ணடிக்கிறேன் பிளேயிங் சுடுன்னு சொல்ற.
இந்த மூஞ்ச பார்த்து நான் கண்ணடிக்கிறேன், இந்த மூஞ்ச பார்த்து நான் கண்ணடிக்கிறேன்.
ஏய்
ம்
இந்த வரனே மூஞ்சி வச்சு பேசிட்டு சொல்லிட்டியாமா?
ம்
நான் அவளே நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரிலாம் பெரிய மனுஷன் பேசாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் நானு.
பாரு, உன் மூஞ்ச பார்த்தா பத்து பைசா கூட கொடுக்க மாட்டான்.
ஏய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன், அஞ்சு வருஷம் கட்டு கொடுத்துருக்க.
ஐயோ லூசா நீ, லூசா.
ம்
அதான் காசு தான் வாங்கிட்டியே ஒத்த கால நீ.
அம்மா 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 கீழே நான் கூப்பிட்டேனா அங்கிள் மேல வாங்கன்னு.
அப்புறம் என்ன
நீ கூப்பிட்டா வரமாட்ட, உங்க அம்மா கூப்பிட்டாதான் வருவேன்.
நம்ம கூப்பிடுறத கிளம்பனா எதுக்கு நீ கூப்பிட்டு வந்த?
பாரு,
ஓ ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு பாரு.
ஏப்பா அவங்கள போய் நம்ம வந்து இதை மாதிரி சொல்லி
ஓ
என்னமோ டவுட்டா இருக்கு உங்க ரெண்டு பேர் மேலயும்.
ஏச்சி வாய் மூடு.
கள்ள தொடர்பா, கள்ள தொடர்பா.
பாரு, சொல்லி பாரு, சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டேன்.
ஒருவேளை இருக்குமோ?
இந்த மாதிரி நான் அந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டீங்க? எங்க அம்மாவை பாக்கணும் போல.
ஆமா பதினாறு வாட்டி இப்படிதான் சொல்லுவா நீ. அப்புறம் அவ கூப்பிட்டான்னு ஒரு பையன் வருதா? இந்தானே இந்த ஒரு இத்தனை நாள்
ரொம்ப தேவையில்லாம
நீங்க கண்ணு அடிச்சீங்களா இல்லையா?
வராம தானே இருந்த.
அடிச்சீங்க தானே.
ஏய் அசிங்கப்படுத்துறாடி, அசிங்கப்படுத்துறேங்கிற.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
உள்ளே பேசுது. ஏய்
அம்மா எப்படி தெரியுமா அடிச்சாரு? நீ தண்ணி கொடுத்தல அப்படி பண்ணாருமா.
பாரு, நான் வந்து பார்க்க கூட இல்லை உன்னை.
ஓ அவ குழந்தை தெரியுமா இல்லையா உனக்கு?
தலை எழுத்து என் வீட்டை தெரிஞ்சனாக்கா பெரிய பிரச்சனை ஆகும்.
அம்மா அவரு அவரு இப்படி பண்ணல, இப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு.
ம் என்னை அசிங்கப்படுத்துது. நான் போறேம்மா, தேவையில்லாம இருந்துக்கிட்டு.
அண்ணே அட சும்மா போன.
ஐயா
ஐயோ அண்ணே உட்காருண்ணே, என்ன நீ கோச்சிட்டு போற?
இந்த பாரு,
அது எப்படி எப்படி நீங்க கோச்சிட்டு போவீங்களா? எங்க அம்மா புடிச்சு இழுப்பாங்கல்ல, என்ன நடக்குதுங்க?
இந்த பாரு, நீ கூப்பிட்டேன்னு தான் வந்தேன்.
என்னடி ஆச்சு உனக்கு?
உங்க
இல்ல இல்ல,
ஏய்
அம்மா ஒன்றும் அப்படி இப்படி
எங்க அம்மா எங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னா நீங்க வந்தீங்க.
ஏண்டி பைத்தியக்காரி, ஏண்டி ஏய் ஏண்டி அண்ணே
அம்மா
ஓ
உட்காருண்ணே.
வந்தேன், தேவையில்லை.
எங்க நான் கேட்டா ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்க மாட்டீங்க, எங்க அம்மா கேட்டா மட்டும் ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க.
ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன்.
ஆ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ஏ என்ன ஐயாயிரம் கொடுத்தா ஐயாயிரம் கொடுத்துன்னு சொல்ற?
ஐயாயிரம்
ஹைட்டு
அஞ்சு வருஷம்
தெரியுமில்ல?
பொறுத்தும்
ஏழு வருஷம் செஞ்சு கொடுத்தாங்க உனக்கு.
ம்
ஹைட்டு பொறுத்தும் கரெக்டா இருக்கு.
அஞ்சு மாசம் தான் அதான் குத்துக்கு நின்னைய வாங்குறதுக்கு பார்த்தா காசுங்கிற.
இந்தா வட்டி வட்டியா கொடுத்த நீ வேற அசலை கொடுக்கறதுக்கே அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
உடனே இந்த மாதிரி நான் காசு கொடுக்கும்போது சொன்னேன், என் வீட்டுக்கு வாரான்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். எதுக்கு வந்தா நீ? என் புள்ள கூப்பிட்டான்னு வர்ற?
அம்மா அம்மா உனக்கு அம்மா அம்மா அங்கிள் இருமல் வருதுமா.
ஆ
உனக்கு சேலெல்லாம் வாங்கி வச்சிருக்காராம் ரகசியமா.
சேலையா? ஆமா பெரிய சேலை இது வாங்கி.
நாங்க கொடுத்து கட்டுறது நாங்க சேலை இல்லாம தெரியுறோம்.
பாத்தியா, நீ உன் கையால குடுத்த தண்ணிய குடிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஆ ஏ சும்மா இரு. ஆமா
தேவைதான், இது எனக்கும் தேவைதான். என் பொண்ணு பார்த்துச்சுன்னு வச்சுக்க, என்ன செருப்பை கழட்டி
ஐயா
நீங்க சும்மா
அடிக்கும்.
ஆ
சொல்லாதீங்க. எங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொன்னோடனே மேல ஏறி வந்துட்டு பேசு பேசுறீங்க.
நான் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்தம்மா.
ஏய் உன்னால வர்றது நீ எதுக்கு நீ கூட்டிட்டு வந்த?
அம்மா நான் கிளம்புறேம்மா.
நீங்க கண்ணாச்சிங்க தானே, ஒத்துக்கோங்க. எங்க அம்மா ஓகே சொல்லும்.
மூஞ்ச பாரு.
ஏய்
அம்மா நான் வெளில போறேன்னு சொல்லிட்டு போனேன்.
நான் பாட்டுக்கு சும்மா உட்காந்தேன்.
இவர்தாம்மா நான் தனியா போல என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாருமா உன்னை பாக்குறதுக்கு.
நான் நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன்.
உன்னை பார்த்த உடனே கண்ணடிக்கிறாருமா.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
என்னண்ணே என்ன குழந்தை என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, நீ வந்து வேலையை பாரும்மா.
உண்மையதான் சொல்றேன்.
இல்லை ஏற்கனவே நீ வயசான அந்த பொம்பளைக்கு நீ லெட்டர் எழுதணும் தான் நீ.
அது அது அதை பத்தி நீ
ஆ
ஆ
பேசாத.
ஆ அப்ப நான் பேசாம யார் பேசுவாங்க?
நான் ஆம்பளை, நான் ஆம்பளை புள்ள
ஆமாடா.
ஐயா ஆம்பளை பெரிய வயசான காலத்துல எப்படி பேசுது பாரு.
குட்டின்னு வந்தேன். ஆமா
வீடு போ போடுறது காடு வாவானுங்குது, உனக்கு ரொம்ப பேச வேண்டியிருக்கா?
பாரு,
மா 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 இன்னொரு விஷயம் இன்னொரு
பேசாத, மரியாதையா பேசு.
இந்த வர என்ன உனக்கு
விஷயம்
இந்த பாரு.
மரியாதை வேண்டி இருக்குது உனக்கு?
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நீ என்னென்ன கலர் Dress போடுறியோ அத வாஷ் பண்ணி டெய்லி அதே கலர் Dress போடுறாருமா.
ஆமா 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 ஆமா, நீ சொல்றத நம்பு.
இப்ப
குட்டி
என்ன புத்தி கித்தி உனக்கு கெட்டு போச்சா உனக்கு?
குட்டி சாத்தானை பெத்து வச்சுக்கிட்டு
குட்டி சாத்தானா?
ஆ குட்டிச்சாத்தானா? இந்த ஒரு என் பிள்ளையெல்லாம் சொல்லிட்டு சொன்னா அவங்க அவ்வளோ சொல்லிட்டாமா, மரியாதை கெட்டு போயிடாமா.
மா அவர் என்னதாம்மா ஸ்பையா யூஸ் பண்றாரு.
தேவையில்லாம பேசாதம்மா.
ஆ
நீ என்னடா பண்ற, என்ன பண்ணிட்டு இருக்க, எங்க போற எல்லாமே கேப்பாரு.
ம் ஆமா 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 ஆமா, எல்லாத்தையும் வந்து கதை இழுக்க வேண்டியது, கூப்பிட்டு வந்து உள்ள விட்டுற வேண்டியது.
ஆ குழந்தைய கூப்பிட்டு விட்டு இதான் பேசிக்க என்னென்ன நடக்குன்னு
ஆமா,
ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி கொடுப்பாரு.
தெரியலையாப்போ?
இது ஒரு மூஞ்சி, நீ ஒரு ஆளு.
இந்த ஒரு என்ன கையை காலை இப்படி இழுத்துக்கிட்டு பேசுற?
பாரு, வாமா என்ன பாரு.
இந்த ஒரு ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டு யாரும் தெரியுமில உனக்கு? என்ன ஆ என்னை பார்த்து நான் கண்ணடிக்கிறியா?
ஆமா தெரியும். ஆ
கண்ணுக்குன்னா பேத்துட்டு விட்டுட்டியாமா சொல்லிட்டியாமா?
பாமா
ஆ ஏதோ போதும் பெரிய மனுஷன் சொன்னா.
அங்கிள் அங்கிள் இருங்க அங்கிள். என்ன அங்கிள், இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்க
ஏய் இருடி. ஆ ஓடி என்னத்துக்கு அந்த கிளம்பு சரி வா வான்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
கிளம்புறமா.
பானே நீ ஆமாப்பா. ஆமா ஆட ஆமா ஒரு நூறு வாட்டி சொல்லுவா, அப்புறம் மறுபடியும் இங்கே தான் வருவப்பா.
இந்த இந்த பக்கம் வரமாட்டேன். இந்த பாரு, கூப்பிடாத சொல்லிவிட்டேன்.
உனக்கு தெரியாது.
அங்கிள். ஏன் அங்கிள் போறீங்க?
நீ ஏன் கூப்பிட்டே இருக்க? நீ வாடி.
என்னம்மா அங்கிளே அமுச்சிட்ட?
ஏய் இப்போ எதுக்கு நீ அந்த கூப்பிட்டு வந்த? தேவையில்லாம உங்களுக்கு நீ?
மா அவர் அவர் உன் மேல லவ்ஸா இருக்காரு.
ஆ ஏச்சி வாய் மூடு. உனக்கு தெரியாது அங்களை பத்தி. இந்த மாதிரி இல்லாத இந்த ஏ வாடி, நீ ரொம்ப யோக்கியா?
மா எனக்கு ஒரே டவுட்டா இருக்குமா. உனக்கு வந்து உனக்கு எத்தனை
நீ அந்த ஆளை வச்சு இல்லாத போல சொல்றியா நீ? ஏய் புத்தி அடிச்சு நொறுக்கி போய் வச்சுட்டாமா.
உனக்கு எத்தனை எனக்கு மட்டும் ஆள் இருக்கணும், உனக்கு மட்டும் ஆள் இருக்கணுமா?
ஆ ஆ முகரை முடிச்சு.
தனபால் அங்கிள் இருக்காரு, கோபால் அங்கிள் வேற இருக்காரு.
ஏய் உதச்சிருவேன். அங்களை பத்தி அப்படிலாம் பேசாத, பாவம் அதெல்லாம். நீ இல்லாத போல சொல்லி எனக்கு தெரியும். என்ன சரி வேணான்றதே அதை விரட்டி விட்டேன் நான். இந்த வேலை பண்ணுன உரிக்கிறேன் சொல்லிட்டியாமா.
பா.
ஆ?